ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Dhamu kamali. இன்னைக்கு ஒரு மினி விளாக் மாதிரி தாமுவை பிக்கப் பண்ணுறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டுருக்கோம். பாயிண்ட் டு பாயிண்ட், அதை எதுவுமே நிறுத்தலை. நான் வர லேட்டாகு, 11 மணி அப்படி ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஒரு 10:45 இருக்கும் நைட் டைமில். நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டுருக்கோம் கவுந்தப்பாடி. இன்னும் இங்கே வரல, வந்ததுக்கு அப்புறம் கால் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இருந்தால் இதுக்கு மேலே நாங்கள் தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போய் நம்ம கால் பண்ணி பார்க்கலாம் எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு. இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் வரல. தாமு கால் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப லேட்டாச்சு, இன்னுமே வரல. கால் பண்ணிட்டே ரிங்கு போகுது.
ஆ.
எங்கே தாம்மா இருக்க?
நான் அப்படி சித்தூர்ல பஸ் ஏறினேன்.
இப்போ தான் சித்தோடா.
என்ன?
சரி வா.
ஏ, நீ எங்க இருக்க?
இல்லை, நான் கவுந்தப்பாடி வந்துட்டேன்.
ஏன் நேரத்துல நாங்களும் நம்ம லேட்டாக சொன்னாப்பா.
நீ 10:45 சொன்ன, மணி 10:45 ஆச்சே.
மணி 10:30 தான் ஆகுது.
மணி 10:45, நல்லா டைமாக பாரு.
நீ நல்லா டைம் பாரு.
சரி வா, நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ, எங்க நாலு ரோட்லயா?
ஆ ஆமாம்,
சரி, நீ மட்டும் தீபக்கம் தானா?
நானும் தீபக்கும் தான்.
சரி, துட்டு எடுத்துட்டு வந்தியா?
ஆ
சரி, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவோம்.
ஆ சரி ஓகே. ஆ இப்போ இவனை வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பி 3 பேர் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ டைம் எவ்வளோனா 11:10 இருக்கும். வீட்டில் போய் தூங்கும்போது இன்றைக்கெல்லாம் 1 மணி 12:15 அப்படி ஆகிரும். பயங்கரமான ஒரு குளிர், குளிர் தாங்க முடியல அப்படின்னு பெட்ஷீட் போட்டு தலையெல்லாம் கட்டியிருக்காரு.